வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்க சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப நான் எலிவேஷன்ல இருந்து ஒவ்வொன்றும் எப்படி எப்படி இருக்குங்கிற மொத்தமா சொல்றேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கான் அதை மறக்காம பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படி ஒரு வீடு தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடை நீங்க பாத்தீங்க அப்படின்னா 100% அடிச்சு சொல்றேன், நீங்க வந்து பார்த்துட்டு பிடிக்கலன்ட்டு கண்டிப்பா சொல்லவே மாட்டீங்க. ஏன்னா அப்படி ஒரு வீடு, அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்ல. ஃபர்ஸ்ட் உள்ள போறதுக்கு முன்னாடி இதோட முக்கியமான விஷயம் எலிவேஷன். இந்த எலிவேஷன் பாருங்க, ஒரு கம்ப்ளீட் கிராண்டான எலிவேஷன். நமக்கு பாக்குறதுக்கு வந்து மல்டி கலர்ஸ் நமக்கு யூஸ் பண்ணியிருந்தாலும் உள்ள கொடுக்க வேண்டிய டெக்ஸ்சர் பெயிண்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கம்ப்ளீட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எலிவேஷன்லேயே யூஸ் பண்ணியிருக்கோம். எலிவேஷன்ல இவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீட்டுக்குள்ள எவ்வளவு ஒர்க் பண்ணியிருப்போம்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். கற்பனை பண்ண வேண்டாம், இந்த அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, உள்ள என்ன நடக்குன்னு நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சிடுறேன். என்ன இப்போ எலிவேஷன் ஃபுல்லா பாத்தீங்களா, இது ஒரு கம்ப்ளீட்டா ஆர்கிடெக்ட் பில்டிங் தான் கிட்டத்தட்ட. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரவுண்ட் லெவல்ல இருந்து அப் டு மேல இது ஒரு G+1, அதாவது 1831 இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா. இதுல பில்டப்னு பாத்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டு. முக்கியமான விஷயம், இது ஒரு நார்த் ஃபேசிங் வீடு. அப்படிப்பட்ட ஒரு வீடு தான் இது. வந்து G+1 பண்ணியிருக்கோம். இப்ப இதுல வந்து என்னன்னா டுப்ளெக்ஸ் டைப்பா நம்ம பண்ணல, அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம். இது ஒரு G+1 இருந்தாலும் இதுல இன்னொரு ஃப்ளோர் வரைக்கும் நீங்க தாராளமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர். அதாவது ஃப்ரம் the ground இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து பேஸ்மெண்ட், அதாவது சாரி ஃபவுண்டேஷன் லெவல் இருக்குல்ல, அப் டு 6.5 ஃபீட் வரைக்கும் நம்ம பறிச்சு இதுக்கான ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணியிருக்கோம். வாங்க அப்படியே இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் அடுத்து என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, உள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ இதுக்கான ரோடு ஒர்க்கும் இங்க கம்ப்ளீட்டா நமக்கு போயிட்டு இருக்கு. இது கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய வீடு தான் நீங்க பாத்துட்டு இருக்குது. இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸ் கேட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா எம்எஸ்ல தான் நம்ம பண்ணியிருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உட்கார்விங்ஸ்ல நம்ம ஃபுல்லா டிசைன் கொடுத்து பண்ணியிருக்கோம். வாங்க அப்படி உள்ள வந்தீங்க அப்படின்னா ஒரு லக்ஸூரியான கார் கூட நல்லா ஃபுல் ஸ்பேசியஸான பாட்டலாம். அவ்வளவு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ ஏரியா தான் நீங்க பாத்துட்டு இருக்குது. உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன், இது ஒரு நார்த் ஃபேசிங் பார்த்த பிளாட்டு. அதனால உங்களுக்கு ஃப்ரண்டேஜ்லேயே நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயே பாத்தீங்கன்னா நமக்கு போர்வெல் அண்ட் சம்ப் இந்த ரெண்டு ப்ரொவிஷனுமே ஃப்ரண்ட்லேயே கொடுத்துட்டோம். உங்களுக்கு அதே மாதிரி நார்த் வெஸ்ட் கார்னர் அதுவும் நமக்கு வந்து செப்டிக் டேங்க் அங்க கொடுத்துட்டோம். 100% வாஸ்து பார்த்தும் கட்டின வீடு தான். நமக்கு கார்பரேஷன்னால நமக்கு ட்ரைனேஜும் வந்துருச்சு. இதுல இருந்து அவுட்லெட்டும் நம்ம தனியாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். போரோட ஃபீட்டு பாத்தீங்க அப்படின்னா அப் டு 200 ஃபீட் வரைக்கும் போட்டிருக்கோம். நமக்கு 90 ஃபீட்லேயே தண்ணி வந்து தாராளமா கிடைச்சிருச்சு. இப்போ இந்த போர்ட்டிகோ ஏரியால நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது கம்ப்ளீட்டா ஒரு ஆன்டிஸ்கிட் டைல்ஸ்ல தான் நம்ம. நீங்க ஃபால் சீலிங் எங்க பண்ணுவீங்க? மேஜரா பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பெட்ரூம்ல பண்ணுவோம், ஹால்ல பண்ணுவோம். ஆனா நம்ம இங்க பாத்தீங்கன்னா போர்ட்டிகோ ஏரியாலே பண்ணிருக்கோம் உங்களுக்கு ஃபுல்லா.
இதுல வந்து உங்களுக்கு இதுக்கேற்ற மாதிரியான ஒரு ஸ்பாட்லைட் ப்ரொவிஷன் இது எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்து உங்களுக்கு இதோட எலிவேஷனோட கலர் பாருங்க. உள்ள வந்து போர்ட்டிகோல வீட்டுக்கு போற கலர் பாருங்க, கிட்டத்தட்ட சேம் பேனல் ஒரே மாதிரியே இருக்கு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு வீடு தான் இன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு நமக்கு இதுல யூஸ் பண்ணியிருக்க விண்டோஸா இருக்கட்டும், உள்ளேயும் சரி, எல்லாமே ஒரு லக்ஸுரியான வீட்டுக்கு எப்படி லக்ஸுரியான விண்டோஸ் வேணுமோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம், சின்ன சின்ன விஷயமா. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு வந்து இபி ப்ரொவிஷன் கம்ப்ளீட்டா வந்துருது. இதுலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா போரோட ஃபெசிலிட்டியும் நமக்கு இங்கே வந்துருது. 3 பேஸ் இபி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. இதுல உங்கள்கிட்ட ஃப்ரண்ட் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், நமக்கு வந்து இது ஒரு ட்ரிப்ளெக்ஸ் டைப் இல்லை, இது வந்து ஒரு G+1, ஆனால் அவுட்டர் ஸ்டார் கேஸ்லன்ட்டு. அதனால இதோட ப்ரொவிஷன் நமக்கு வெளியில இருக்கு. இருந்தாலும் நமக்கு ரூஃப் ஏரியாக்குள்ளே தான் நம்ம இது கவர் ஆயிருக்கு. இதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் போறப்ப காட்டுறேன். இப்போ நம்ம முக்கியமானது வீட்டுக்குள்ள போயிடும் வாங்க. வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்ன முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சேஃப்டி கேட். அந்த சேஃப்டி கேட் நம்ம கம்ப்ளீட்டா எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டார் கேஸ் ஏரியா பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிரனைட்ல பண்ணியிருக்கோம் நம்ம ஃபுல்லாவே. அதனால எப்பவுமே இது வழுக்காது, அதே மாதிரி பிரேக்கும் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு பேஸ்மெண்டோட ஹைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் கொடுக்கல, ஒரு 6 to 7 இன்ச்ல தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால எல்லாருமே கம்ஃபர்டபுளா ஏறி வரலாம் நமக்கு. இது அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஒன் சைடு. இந்த சேஃப்டி கேட் மெயினா பாத்தீங்கன்னா இங்க ஒரு டபுள் டோர் இருக்கு, இங்க ஒரு சிங்கிள் டோர் இருக்கு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு ஒன் சைடு விண்டோ. இது இதோட இதுக்காண்டியும் நம்ம வந்து சேத்தாப்புல இதை கம்ப்ளீட்டா கவரேஜ் கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்து முக்கியமான விஷயம் இதோட டோர். டோர் பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீக் வுட்ல பண்ண டோரு. இதோட ஃபினிஷிங் பாருங்க, பாத்தீங்கன்னாலே தெரியும் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் பேசுறதோட இந்த வீட்டுல இருக்க எல்லாமே அதுவே பேசும் உங்கள்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு வீடு தான் நீங்க நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. வாங்க வீட்டுக்குள்ள போவோம். உள்ள வந்தோடனே எப்படி இருக்கும், ஒரு வீட்டுக்குள்ள வந்த ஃபீல் இருக்கா, இல்ல ஒரு தேட்டருக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஹால் தான். பாருங்க எவ்வளவு ஒரு ஸ்பேஷியஸான ஹால்ட்டு. உங்களுக்கு இந்த டிவி யூனிட்டே பாருங்க. நான் தேட்டருன்னு எதனால மென்ஷன் பண்ணேன் அப்படின்னா, ஒரு தேட்டர் போனீங்கன்னா உங்களுக்கு பிக் ஸ்கிரீன் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு பிக் ஸ்கிரீன் கொண்ட ஒரு டிவி யூனிட். 16க்கு 18ங்கிற சைஸ்ல ஹாலோட சைஸ் நம்ம இங்க கொடுத்துருக்குது. அப்ப பாருங்க கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு ஸ்பேஷியஸ் இருக்குன்ட்டு. அடுத்து இதோட விண்டோஸ் நான் உங்கள்ட்ட வெளியிலே சொல்லியிருந்தேன், அதே மாதிரியே விண்டோவோட சைஸ் பாருங்க, ஆல்மோஸ்ட் 6 ஃபீட் 6 by 5ங்கிற மாதிரி நம்ம ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாவே அந்த அளவுக்கு எல்லாமே இது எல்லாமே நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து இதோட ஃபால் சீலிங் டிசைன் பாருங்க, ஒரு கம்ப்ளீட் யூனிட்டுக்கான டிசைன்ல அந்த டிசைனுக்கு ஏத்த மாதிரியான ஒரு strip light and spot light இது எல்லாமே கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் நமக்கு. இது ஒரு 3 BHK house. அதாவது கீழே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு டைனிங், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம். அதே மாதிரி மேல ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு பெட்ரூமை காமிச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா இந்த டிவி யூனிட் பாத்தீங்க, அது நியர்பைலே உங்களுக்கு ஒரு பூஜா யூனிட். நம்ம இப்போ வந்து நார்மலா கொடுக்குற மாதிரி இல்லாம ஒரு இந்த டிசைன் இந்த ட்ரெண்டுக்கு இருக்க மாதிரியான ஒரு பூஜா யூனிட் இதுலயுமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டோஸ் எல்லாமே வச்சுட்டு நம்ம இதோட ஹேண்டில் பாருங்க, நார்மலா உள்ள மாதிரி கொடுக்காம இதோட டிசைனே பாக்குறதுக்கே இன்னும் கொஞ்சம் ஈவன் மோர் அட்ராக்ஷனா இருக்குது. இப்போ பூஜா யூனிட் பார்த்தோன்னே இந்த ஹால்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு ஷோகேஸ் யூனிட் மாதிரி நம்ம இதுல தனியா கொடுக்கலாம். ஆனா இதுல ஒரு லார்ஜ் சைஸ் ஃப்ளவர் வாஷ் சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிலாம் நீங்க வச்சீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்கவே இன்னும் ஈவன் மோர் அட்ராக்ஷனா தான் இருக்கும் இந்த வீட்டுல. ஏன்னா நார்மலா நீங்க உள்ள இந்த மாதிரி ஒரு லக்ஸுரியான வீடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில டிராபேக்ஸ் வரும். என்ன மாதிரி டிராபேக்ஸ்னா, உங்களுக்கு வீடு இருக்க அளவுக்கு சோஃபா யூனிட் அந்த மாதிரி இதுல போடுற மாதிரி கொஞ்சம் நமக்கு சிரமமா இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி கன்ஜஸ்டடா இருக்கும். ஆனா இந்த வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா தாராளமா ஒரு எல் டைப் சோஃபா இல்ல ஃபுல் சைஸ் சோஃபா இப்படி நம்ம ஒரு பா ஷேப்ல தாராளமா போட்டுக்கலாம். இங்க ஒரு டீபா யூனிட்டோட நம்ம வச்சு அந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ்ல அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிவி, எத்தனை பெரிய டிவி யூனிட் இன்ச் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இல்ல ப்ரொஜெக்டரே கூட நீங்க இங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரீன் ப்ரொஜெக்ஷன் நம்ம தாராளமா கொடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சரௌண்டிங் சிஸ்டமுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு சிசிடிவி கேமரால எல்லா ப்ரொவிஷனுக்கும் நம்ம வந்து இங்க ஒயரிங்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க அப்படியே வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்குள்ள போயிடும். வாங்க மாஸ்டர் பெட்ரூம்குள்ள போறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அதோட டோர். இதோட டோர் டிசைன் பாருங்க. நார்மலா உள்ள டோர்ஸ் மாதிரி இல்லாம இது ஒரு தனி யூனிக்கான டோரு. அதே மாதிரி டோர் ஸ்டாப்பரும் நம்ம பேக் சைட்ல மேக்னெட்டோட கொடுத்துருக்கோம். அடுத்து வந்தீங்க அப்படின்னா ஈவன் மோர் ஸ்பேஷியஸ், இன்னும் ஸ்பேஷியஸான நமக்கு பெட்ரூம். இதோட சைஸே பாருங்க, கிட்டத்தட்ட 12 by 12ங்கிற சைஸ், தாராளமான சைஸ் நம்ம கொடுத்துருக்காங்க இங்க. அதே மாதிரி இந்த பெயிண்டிங்ஸ்க்கு ஏத்த மாதிரி இதோட கபோர்ட் யூனிட்டை பாருங்க, அப்படியே எடுத்து கொடுக்கும் பாக்குறதுக்கு நமக்கு. ஏன்னா உங்களுக்கு இது லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா எல்லாமே கம்ப்ளீட்டா பிளேவுட்ல பண்ணியிருக்கோம். இதுல யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும், உள்ள லாக்கர் செட்ல இருந்து எல்லாமே நமக்கு அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்களா, இதுல வாங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இது மேல பாத்தீங்க அப்படின்னா இது நார்மல் டிராயர் மாதிரி, ஆனா இதுல வந்து ஒரு ஹிடன் டிராயர் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல கீழ இருந்து, அதாவது டவுன்வர்ட்ஸ்ல இருந்து நமக்கு வரதுக்கு ஒரு ஹிடன் டிராயர் இது. ஏன்னா அப்படி ஒரு பக்காவான வீடு. ஏன்னா எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரெண்டு இதுலயுமே நம்ம கம்பேரிட்டிவ்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்க திங்ஸ் எல்லாமே ப்ரொவிஷனுக்கு நம்ம இங்க எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்க தாராளமான ஸ்பேசியஸோட கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸஸ் அண்ட் திங்ஸ் எல்லாமே இதுலயுமே நீங்க தாராளமா ஃபுல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஃபுல் லென்த்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுமே இதுல கம்ப்ளீட்டா நம்ம கொண்டு வந்துட்டோம். இதுலயே உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு அண்ட் ஓகே ட்ரெஸ்ஸிங் யூனிட் கம்ப்ளீட்டா கொண்டு வந்துட்டாங்க. இதுலயே இன்னொன்று முக்கியமான விஷயம், இதுல நம்ம இங்க பாத்தீங்க அப்படின்னா ஏசி யூனிட்டும் நம்ம தனியாவே கொடுத்தாச்சு. வென்டிலேஷனுக்கு இங்கேயும் ஒரு விண்டோ, அந்த சைட்லயும் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம், ரெண்டு இடத்துலையும். இங்கேயும் உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் யூனிட் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம் நம்ம with spot lights and cover லைட்ஸோட.
அடுத்து நீங்க பார்க்க போறது நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம். அது போறதுக்கு முன்னாடி இதுல யூஸ் பண்ணிருக்க சுவிச்சஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா லிசா பிராண்டை தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதுல யூஸ் பண்ண டைல்ஸ் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கஜாரியா டைல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 4x2 with பாத்தீங்க அப்படின்னா ஸ்பேசஸோட போட்டிருக்கோம். அதனால இது பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்குது நமக்கு பார்க்கறதுக்கே. நான் தான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சொன்னேன், வீட்டுக்குள்ள வந்தீங்க அப்படின்னா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க, அப்படி ஒரு வீடு. வாங்க பாத்ரூம் வாங்க. நல்ல ஸ்பேஷியஸான பாத்ரூம் தான். அப் டு 7 ஃபீட் இல்ல 10 ஃபீட் வரைக்குமே இதுல நம்ம டைல் ஒர்க் கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதுலயுமே உங்களுக்கு கெய்சர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம், ஷவர் ப்ரொவிஷன், டேப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா இதுல எல்லா ஃபிட்டிங்ஸுமே நமக்கு பாரிவேர் ஃபிட்டிங்ஸ். இது டோர்ஸும் பாத்தீங்க அப்படின்னா பிவிசி டோர் இல்லாம WPC door போட்டிருக்கோம். எதனால பாத்தீங்கன்னா இது full and full water proof தான். அதே மாதிரி வெயிட்டும் நமக்கு லெஸ்ஸா இருக்கும். உங்களுக்கு டவல் ராட்ல இருந்து வாஷ் பேசன்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே இதுல வந்து பாரிவேர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. அதே மாதிரி இந்த டைல்ஸை பாருங்க, ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் எப்படி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரியே இந்த ஃப்ளோர் டைல், இது மேட் டைல்ஸ் தான் நமக்கு இது அதே மாதிரியே நமக்கு ஒரு செட்டப்ல கொடுத்துருக்கோம் கம்ப்ளீட்டா. அதனால நமக்கு டைல்ஸ் வந்து பாக்கிறதுக்கு இந்த ஹால் பாத்ரூம் பாக்கிறதுக்கு இதோட சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா 7க்கு 5ங்கிற சைஸ்ல நம்ம பாத்ரூமோட சைஸ் இது. ஆனா உங்களுக்கு பாக்குறதுக்கு 10க்கு 7ங்கிற சைஸ் மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்க மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வாங்க செகண்டரி பெட்ரூமுக்கு போயிடுவோம். அப்படியே செகண்டரி பெட்ரூம் அது போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இதை நான் வந்து சொல்றேன். பெட்ரூம் வந்து பாத்துருங்க ஃபர்ஸ்ட். வாங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சல, அதோட சைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12க்கு 12 அப்படிங்கிற மாதிரி சைஸ். ஆனா இங்க ஒரு ஹாலே ஒரு பெட்ரூமா பண்ணியிருக்கோம். இதுவும் மாஸ்டர் பெட்ரூம் தான். இதோட சைஸ் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட 18க்கு 12 அப்படிங்கிற நல்ல ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் தான் நாங்க இங்க உங்களுக்கு ஃபுல்லா ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இதோட உட் ஒர்க்கை பாருங்க, கம்ப்ளீட்டா இந்த ஒரு 12 அடி இருக்கு நமக்கு ஆக்சுவலா சைஸ். இது இந்த 12 ஃபீட்டுக்குமே உட் ஒர்க் வந்து கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதோட ஃபால் சீலிங்கா இருக்கட்டும், இந்த உட் ஒர்க்கை கொடுத்துருக்கதா இருக்கட்டும், அதுல யூஸ் பண்ணியிருக்க லைட்ஸா இருக்கட்டும், பக்கா கான்ட்ராஸ்ட் அண்ட் பக்கா மேட்சிங்கா இருக்கு. நமக்கு மேட்சிங்காவே இருக்கு பாத்தீங்களா? நீங்களும் வந்தீங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கும் மேட்சிங்கா கண்டிப்பா ஆகும். அடுத்து அங்க பார்த்த மாதிரியே இங்கேயுமே உங்களுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் நமக்கு இதுலயுமே கொடுத்துருக்கோம். ஆனா இதுலயே என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா இங்க ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இதுல தனியா கார்னர் செட்டப்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா இவ்வளவு ஸ்பேஷியஸான பெட்ரூம், இதுல ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வந்து சின்ன யூனிட் தான் நம்ம தாராளமா இங்க வச்சுக்கலாம். வாங்க, சிமிலர் அங்க எப்படி பாத்தீங்களோ அதே மாதிரியான சைஸ்ல இங்கே நமக்கு வந்து attach bathroom with western closet use பண்ணிருக்க எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான். அங்க கொடுத்த மாதிரியே கெய்சர் ப்ரொவிஷன், ஷவர் ப்ரொவிஷன், உங்களுக்கு ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் டேப்ல இருந்து வாஷ் பேசன் ப்ரொவிஷன் இருந்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட் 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 செட்டப் தான் உங்களுக்கு. லைட்டும் பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா உள்ள டியூப் செட் மாதிரி கொடுக்காம இதுல வந்து ஒரு ஸ்பாட் லைட்டே கொடுத்துட்டோம். எதனால இந்த ஸ்பாட் லைட் வந்து ஒண்ணு போதும் அப்படின்னா இதோட கலர்ஸ் பாருங்க. இது ஒரு ஒயிட், இது ஒரு சாக்லேட் கிரே, இது அதே ஒயிட், சேம் இதே மாதிரி தான். இந்த கலர்ஸ்க்கு அந்த ஒயிட் கலர் ஒரு பல்ப் இருக்குல்ல, நைட் டைம்ல அவ்வளவு சூப்பரா எடுத்து கொடுக்கும். அதனால அந்த ஒரு பல்பே நமக்கு போதுமானது. அதாவது ஒரு ஸ்பாட் லைட்டு, அந்த ஒரு ஸ்பாட் லைட்டே நமக்கு போதுமானது. இந்த லைட்டுக்கு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி நமக்கு எடுத்து கொடுக்கும் இந்த வீடு. அடுத்து வாங்க அப்படியே இப்போ வீட்டோட முக்கியமான விஷயம் பார்க்க போறீங்க. ஒரு வீட்டுக்கு முக்கியம்னு எடுத்துக்கிட்டாலே என்ன இருக்கும் நமக்கு? கிச்சன் ஏரியா தான். இது ஒரு கிச்சன் கம் டைனிங், அதாவது ஓப்பன் டைனிங்கோட பண்ணியிருக்கோம். இந்த ஏரியா வந்து பாருங்க. கிச்சன் யூனிட் போறதுக்கு முன்னாடி எதனால இங்க உட்காந்துருக்கேன்னு பாத்தீங்க அப்படின்னா இதோட பேக்ரவுண்டு பாருங்க. இது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வால் ஆஃப் ஃப்ரேம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட்ல இருக்கனால தான் நான் இங்கே உட்காந்து பேசுறேன். இப்போ கிச்சன் யூனிட் போறதுக்கு முன்னாடி இது உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது ஒரு ஓப்பன் டைனிங், இது கிட்டத்தட்ட ஓப்பன் கிச்சன். இங்க இருந்து நீங்க நமக்கு அப்படியே பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவுக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம்னு பாருங்க. உங்களுக்கு வாஷ் பேசன் இங்கேயே கொடுத்துருக்கோம், இதுவும் ஃபுல்லா பாரிவேர்ல. அதே மாதிரி உங்களோட டவல்ஸ் அண்ட் அந்த வாஷ் பேசன் யூனிட்ல வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். இது ஒரு கார்னர் வாஷ் பேசன் மாதிரி இல்லாம டேபிள் டாப் வாஷ் பேசனா ஃபுல்லா கொடுத்துருக்கோம். இதுவுமே கம்ப்ளீட்டா கிரானைட்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களோட ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ்க்கு இங்கேயுமே ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கறதுக்கு இது ஒரு டெக்கரேட்டிவாகவும் நமக்கு தெரியும். இங்கே யூசேஜுக்கு யூசேஜ் ஸ்பேஸாகவும் நமக்கு தாராளமா இருக்கு. ஏன்னா தாராளமா ஒரு 4 சீட்டர் டைனிங் இல்லை 6 சீட்டர் டைனிங் வரைக்கும் தாராளமா போடலாம் நமக்கு. அடுத்து அப்படியே வாங்க நம்மளோட கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவை பாருங்க, கம்ப்ளீட்டாவே full and full modular kitchen தான் நம்ம பண்ணியிருக்கிறது. ஒரு கம்ப்ளீட் modular kitchen நம்ம இதில் கொடுத்துருக்கோம். எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே பிளைவுட் மெட்டீரியல்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது. நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன்ல, இந்த வீடு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வீடு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்ஸ்ல கட்டின வீடு தான் இது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் ஒரு ஷோகேஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வீடு எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நம்மளோட வீட்டில் இருக்க லேடிஸ் இருக்காங்களா, அவங்களுக்கு கிச்சன் அவ்வளோ முக்கியமா எதிர்பார்ப்பாங்க. அவங்க இன்னும் ஈவன் மோர் இதை டெக்கரேட்டிவா காட்டணுங்கிறதுக்காண்டி இதுல ஒரு செட்டப் நம்ம கொடுத்து, இன்னொரு செட்டப் கொடுத்து அதுலேயும் நம்ம சின்ன சின்ன ஸ்பாட் லைட்ஸ் வச்சு இதுல நமக்கு இப்போ இந்த மினியேச்சர் ஷோகேஸ் பீஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளோட ஃப்ரூட்ஸ் இல்லை ஸ்பைசஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வச்சோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கும். இப்போ வாங்க அப்படியே கிச்சன் ஏரியாக்குள்ள வந்து பாருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பாருங்க.
அதே மாதிரி இந்த சிங்கெல்லாம் எல்லாமே நம்ம பேரியர்ல பண்ணது. உங்களுக்கு இது எல்லாமே ஒரு 10 இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் தாராளமா இந்த சிங்குக்கு மட்டுமே இருக்கு. அதே மாதிரி இதுல டேப்ஸா இருக்கட்டும், Kaveri water and bore water, இது ரெண்டுத்துக்குமே உண்டான டேப்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்குது. அதே மாதிரி உங்களோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே ஸ்டோர்ஸ்க்கு வந்து லாஃப்ட் ஏரியாவும் கம்ப்ளீட் வுட் இருக்கு. இங்கேயுமே வுட் கொடுத்துருக்கோம். அடுத்து இங்கேயுமே பாருங்க, இதெல்லாம் நம்ம நார்மலா உள்ள கடப்பா ஸ்டோனோ இல்ல கிரைனைட்டோ அந்த மாதிரி போடல, ஃபுல்லாவே இதுவும் வுட் ஒர்க்லேயே கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். எல்லாமே பிளைவுட்ல பண்ணியிருக்கிறது தான். உங்களோட ஃப்ரிட்ஜ் யூனிட் வைக்கிறதுக்கும் தாராளமா இங்கே ஸ்பேஸ் கொடுத்துட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு ஆர்ஓ ப்ரொவிஷன் என்ன அதுக்குண்டான ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஸ்டெபிளைசர், அந்த வாட்டர் கிரைண்டர் எல்லாத்துக்குமே உண்டான ப்ரொவிஷன் ஸ்பேஸ் தாராளமா அந்த வீட்டில் இருக்கு. இந்த வீட்ல இருந்து அப்படியே நம்ம பேக் ஸ்பேஸ் போகலாம். ஏன்னா டைரக்டா நார்த் ஃபேசிங் வீடு, அதுக்கு நேர் ஆப்போசிட்ல அப்படியே சவுத் ஃபேசிங்ல நமக்கு பேக் டோர் இருக்கு. அதையும் பாருங்க. இங்கேயுமே நமக்கு ஒரு சேஃப்டி கேட் வந்துருது. பேக் சைடை சுத்தியுமே நமக்கு வாக்கிங் ஸ்பேஸ் வந்து ஃபுல்லா இருக்கு. அதை நான் வந்து அப்படியே ஃபுல்லா உங்களுக்கு காட்டுறேன். முன்னாடி இப்போ மேல இருக்கு அந்த ரூமே அப்படியே பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லாம வரேன்ட்டேன் நானு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். இது பாக்குறதுக்கே இன்னும் கொஞ்சம், நான் தான் சொன்னேன்ல, ஒவ்வொரு விஷயம் சின்ன சின்ன விஷயம் தான், ஆனா எப்படி நம்ம வீட்டை எடுத்து கொடுக்குறதுன்னு பாருங்க. ஒரு டோருக்கு நம்ம கொடுத்துருக்க ஃப்ரேமா இருக்கட்டும், அதே மாதிரி விண்டோஸ்லயும் பாருங்க, பீடிங்ஸ் வச்சு நம்ம ஃப்ரேம்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே எல்லா விண்டோஸுமே அது கம்ப்ளீட்டா பண்ணியிருக்கோம். இதனால உங்களுக்கு பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னா, சின்ன ஸ்பேஸா கூட இருந்தா கூட இன்னும் பாக்குறதுக்கு ஈவன் மோர் நமக்கு பியூட்டிஃபுல் அண்ட் அட்ராக்ஷனா இருக்கும். அப்படிதான் இந்த வீட்டுல பண்ணியிருக்கோம். அது இப்ப இது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இது ஒரு 3 BHK individual ஹவுஸ்ன்ட்டு. இப்ப கீழே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 2 பெட்ரூம் வித் எல்லாமே இருக்கு. இதோட மேல அப்படியே நமக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வித் ஒரு பெட்ரூம் வந்து மேல கொடுத்துருக்கோம். அதுக்கான ஸ்பேஸ் வந்து வெளியில அவுட்டர் ஸ்டேர்கேஸ் வச்சு கொடுத்துருக்கோம். நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இதுல G+2 வரைக்கும் கூட தாராளமா எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இதோட டோட்டல் லேண்ட் ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா 1831. இதோட பில்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2100 ஸ்கொயர் ஃபீட்டு. இதோட பட்ஜெட்னு பாத்தீங்கன்னா 1,35,00,000. இந்த மாதிரி ஏரியால இந்த பட்ஜெட்ல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதோட ஃபேசிங்னு பாத்தீங்கன்னா நார்த் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீடு தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறது. இந்த ஏரியா எங்க நமக்கு இந்த வீடு கரெக்டா அமைஞ்சிருக்குன்னா, நம்ம ஏர்போர்ட்டுக்கும் KK நகர் தென்றல் நகர் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டுத்துக்கும் உள்ள இன்டர்மீடியட்ல தான் ஒயர்லெஸ் ரோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கதான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம இன்னும் உங்களுக்கு எக்ஸாக்டா சொல்லணும்னா முத்தையா கல்யாண மண்டபம் அதுக்கு பேக் சைட்ல தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இது கம்ப்ளீட்டா ஒரு full and full residential area தான் இந்த வீடு நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ வாங்க அப்படியே மேலே போய் பார்த்துருவோம், அங்கே என்ன நடக்குன்னு நான் காமிச்சிடறேன். பிளஸ் இந்த ரெசிடென்சியல் நான் எவ்வளவு சுத்தி இருக்காங்கன்னு சொன்னல, அதையும் நீங்க கண்ணாலே பார்க்கலாம் வாங்க. இப்ப மேல போறதுக்கு முன்னாடியும் நான் உங்கள்கிட்ட சொன்னல அவுட்டர் ஸ்பேஸ் எவ்வளவு இருக்குன்ட்டு, அதை நீங்க வந்து நீங்க உங்க கண்ணாலே அப்படியே சுத்தி பார்த்துருவாங்க ஒரு வாட்டி.
சுத்தி எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு பார்த்துட்டு வந்தீங்களா? அப்படியே மேல வாங்க. உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது அதாவது வெளியில நம்ம கொடுத்திருந்தாலும் இதுலயே பாருங்க கம்ப்ளீட்டா வந்து ஹேண்ட் ரைல்ஸ் எல்லாமே எஸ்எஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். நார்மலா எம்எஸ்ல தான் பண்ணுவோம், ஆனா இது உள்ள வந்ததுனால எஸ்எஸ்லேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு போற ஃப்ளோரிங் எல்லாமே கிரானைட்ல பண்ணியிருக்கோம். வாங்க அப்படியே இதுவே சீலிங் பாருங்க, ஒரு ஹை சீலிங் ரேஞ்சுக்கு நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். மேல வந்தீங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் செட் அவுட்டுக்கு சரியான ஸ்பாட் இந்த இடம். ஏன்னா இது ஒரு உங்களுக்கு எப்படி சொல்றேன், நீங்களே வந்து பாருங்களேன். இங்க இருந்து பாக்குறதுக்கு வியூ பாயிண்ட் எப்படி இருக்கு, அதே மாதிரி இதுல கொடுத்துருக்க ஃபால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், இதுக்கு ஒரு ஃபேன் ஒரு ஊஞ்சல், அந்த மாதிரி ஊஞ்சல் ஹூக்கு எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டா கொடுத்துருக்கோம். இதுலயுமே உங்களுக்கு செப்பரேட் செப்பரேட்டா ஸ்பாட் லைட் கொடுத்து இதெல்லாம் பாருங்க, எல்லாமே நமக்கு டெக்ஸ்சர் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வீட்டுக்குள்ள யூஸ் பண்ண வேண்டியதை வீட்டுக்கு வெளியிலே உங்களுக்காண்டி பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க அப்படியே பெட்ரூம்குள்ள போயிடுவோம். என்ன இது ஒரு கம்ப்ளீட்டா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் தான் நமக்கு இங்கேயுமே கொடுத்துருக்கு. கீழே மாதிரியே உங்களுக்கு இதோட சைஸ்ன்னு பாத்தீங்க அப்படியே 12 by 12. இங்க ஒரு பெட்ரூம் பாத்தீங்களா, சேம் சிமிலரா அதே சைஸ்ல இங்க கொடுத்துருக்கோம். இது மேல இருந்தாலும் இதுலயும் பாருங்க, உட் ஒர்க்கா இருக்கட்டும், ஃபால் சீலிங் ஒர்க்கா இருக்கட்டும், அதுக்கு எங்கேயுமே நம்ம குறை வைக்கல. அதுக்கு என்ன தேவையோ அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை அப்படியே நம்ம கொடுத்துருக்கோம் அதுல ஃபுல்லாவே. அடுத்து அதே மாதிரி இங்கேயுமே நமக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம். நான் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணியிருக்கோமா. இது வந்து இப்ப மேல ஒரு பெட்ரூம் மட்டும் இருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னா தாராளமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த எக்ஸ்டென்ஷன் ஏரியா அப்படின்னு நான் அப்படியே காட்டுறேன் வாங்க. இங்க உள்ள போறதுக்கு இங்கேயே ஒரு சேஃப்டி கேட்டு தனியாவே கொடுத்தாச்சு. இங்க வந்து பாருங்க, கீழே எப்படி ஸ்பேஸ் கொடுத்துருந்தோமோ அதே மாதிரியான ஒரு கம்ப்ளீட் ரெசிடென்ஷியல் ஸ்பேஸ் நம்ம இங்க மேலேயும் கொடுத்துருக்கோம். தேவை அப்படின்னா தாராளமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. இங்க ஒரு காமன் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். அதே வந்து பாருங்க, நம்ம வீட்டை சுத்தி எல்லாமே நமக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசெட்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மேல உள்ளது இந்தியன் கிளாசெட்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாங்க, மேல உங்களுக்கு இண்டிவிஜுவலா இதை கொடுத்திருந்தாலும் அதுக்கு என்னென்ன தேவையோ ஒரு வாஷ் பேஷன்ல இருந்து நம்ம கெய்சர் ப்ரொவிஷன்ல இருந்து எல்லாமே தனித்தனி எல்லாமே கொடுத்துருக்கோம். ஏன்னா நீங்க ஃபியூச்சர்ல இங்க அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா தாராளமா இந்த பாத்ரூமே சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புதுசா இதை கட்டணுங்கிறது தேவையே நமக்கு இருக்காது. ஸோ மக்களே, இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான ஏரியால இப்படி ஒரு பட்ஜெட்ல நீங்க பார்க்கவே முடியாது. உங்கள்கிட்ட சுத்தி எவ்வளவு ரெசிடென்ஷியல் இருக்குன்னு சொன்னேன்ல, நீங்க இப்ப சுத்தி பாருங்க அப்படியே. நீங்க மேல போகணும்னாலும் அதுக்கு ஒரு ஓவர் ஹெட் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். நம்ம தாராளமா இது மேல இந்த ஸ்டெப்ஸ் நம்ம மேல போய்க்கலாம். ஸோ இந்த வீடை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் veedu veettumanai santhai மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வீடு கட்டுறதா இருக்கட்டும், வீடு construction பண்றதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், வீடு செல் பண்றதா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு ஒரு லேண்ட் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு ரெண்ட்டுக்கா இருக்கட்டும், ஒரு லீஸுக்கா இருக்கட்டும், ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாவுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். One and only one stop solution நம்ம சேனல் veedu veettumanai santhai தான். இது யூடியூப் மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோசியல் பிளாட்ஃபார்மே இருக்கும். அதுலேயே நீங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல உங்களால் சர்ச் பண்ண முடியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே அதுக்கு உண்டான லிங்கை கொடுத்துருக்கோம். அதை டெஸ்ட் பண்ணி நீங்க தாராளமா போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இது மாதிரியான இன்னொரு அட்டகாசமான வீட்டில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நானும் உங்க இன்ஜினியர் பிரதீப். நன்றி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் veedu veettumanai சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் veedu veettumanai சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.